ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அமைக்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது என்பதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. தாவீதுக்கு அநேக நெருக்கங்கள். இன்னும் மூணாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, எனக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள்னு சொல்லி வந்து சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்பேற்பட்ட நெருக்கத்திலிருந்தும் கர்த்தர் தாவீதை விடுதலையாக்கினார். அவர் எல்லா நெருக்கத்திலிருந்தும் நீக்கி தாவீதை விடுதலையாக்கினாருங்க. இந்த நாளிலும் நமக்கு விரோதமாய், நமக்கு நெருக்கமாய், எத்தெல்லாம் நெருக்கமா இருக்குதோ, என்னென்ன கார கையிட்ட சொல், தொழிலில், வேலை ஸ்தலங்களில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், இன்னும் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் நெருடலாய் நெருக்கமாய் இருக்கிறதோ எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாளில் முறியடித்து நமக்கு ஒரு விடுதலை தர, ஒரு ஜெயத்தை தர வல்லவராய் இருக்கிறாருங்க. நாம் தாவீது செய்தது போல நாமும் செய்வோம். எப்ப எந்த சூழ்நிலையானாலும் வந்து பார்த்தீங்கன்னா தேவனை மட்டுமே சார்ந்து இருக்கணும். அவரை மட்டுமே எந்த சூழ்நிலை முன்னிறுத்தி நம்ம செய்கிற பொழுது கர்த்தர் நம்மையும் விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். தாவீதுக்கு செய்த ஆண்டவன் நமக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்ம இந்த வார்த்தைக்காக நம்ம ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள நல்ல தகப்பனையும் உமக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. நீ தாவீதுக்கு செய்தீரே ஆண்டவரே, எல்லா நெருக்கத்தையும் நீக்கி அவரை விடுதலையாக்கினார் ஆண்டவரே. அதே போல இந்த நாளை என்னோடு கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் இருக்கும்போது அவர் அவருக்குள்ளாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறதான எல்லா நெருக்கத்தையும் என் தேவனாய் கர்த்தர் நீர் விடுதலையாக்குங்கன்னு சொல்லி நான் அர்ப்பணித்து ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா நெருக்கங்கள், அவமானங்களாய், நெருக்கங்களாய், நிந்தையாய், போராட்டங்களாய் ஆண்டவரே, வியாதியாய் ஆண்டவரே, நோய்களாய், இன்னும் கடன் என்றதான நெருக்கம், வியாதி என்றதான நெருக்கம், எல்லா நெருக்கத்திலிருந்து என் தேவனாய் கர்த்தர் விடுதலையாக்குங்கன்னு சொல்லி நான் அர்ப்பணித்து ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஆளுகை செய்யும், கிரியை செய்யும், நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.